வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் தேசிய பாதுகாப்பு தொடர்பான உயர்நிலை ஆலோசனைக் கூட்டம் புதுதில்லியில் இன்று நடைபெற்றது. நாட்டின் இறையாண்மையை பாதுகாப்பதில் எந்த சமரசத்திற்கும் இடமில்லை என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். +2 தேர்வில் வெற்றி பெற்ற மாணவர்கள் தங்களுக்கு விருப்பமான பாடங்களை தேர்வு செய்து நாட்டின் வளமான எதிர்காலத்திற்கு உறுதுணையாக விளங்க வேண்டும் என்று மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் வலியுறுத்தியுள்ளார். நாட்டின் முதன்மை உயர்கல்வி நிறுவனங்களில் தமிழகத்தைச் சேர்ந்த மாணவர்கள் அதிக அளவில் சேர்வதற்கு தொடர்ந்து பாடுபடுவோம் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தைபே ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஆயுஷ் ஷெட்டி மற்றும் உன்னட்டி ஹூடா காலிறுதிக்கு முன்னேறியுள்ளனர். இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் தேசிய பாதுகாப்பு தொடர்பான உயர்நிலை ஆலோசனைக் கூட்டம் புதுதில்லியில் இன்று நடைபெற்றது. பல்வேறு அமைச்சகங்களின் செயலாளர்கள், அரசுத் துறைகளின் உயர் அதிகாரிகள் இந்த கூட்டத்தில் பங்கேற்றனர். அண்மையில் நாட்டின் பாதுகாப்பு தொடர்பாக எழுந்துள்ள சூழல் குறித்தும் அமைச்சகங்களுக்கு இடையே ஒருங்கிணைப்பை ஏற்படுத்துவது மற்றும் நாடு தழுவிய அளவில் தயார்நிலை குறித்தும் இந்த கூட்டத்தில் விரிவாக விவாதிக்கப்பட்டது. நாட்டின் தற்போதைய சூழலை எதிர்கொள்வதற்கு அமைச்சகங்களின் திட்டமிடல் மற்றும் தயார்நிலை குறித்து பிரதமர் கேட்டறிந்தார். பொதுமக்களின் பாதுகாப்பை வலுப்படுத்துவது, தவறான தகவல் மற்றும் வதந்திகளை தடுப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது, உள்கட்டமைப்பு பாதுகாப்பை உறுதி செய்வது உள்ளிட்டவை குறித்து இதில் ஆலோசிக்கப்பட்டது. மாநில அரசுகளின் அதிகாரிகளுடன் நெருங்கிய ஒருங்கிணைப்பை அமைச்சகங்கள் கொண்டிருக்க வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு பிரதமர் அறிவுறுத்தியதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இதனிடையே புதுதில்லியில் இன்று நடைபெற்ற அனைத்துக் கட்சிக் கூட்டத்தில் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதன் அவசியம் குறித்து பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் விளக்கம் அளித்தார். அனைத்துக் கட்சித் தலைவர்களும் அரசுடன் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என பிரதமர் திரு நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டதாகவும் அமைச்சர் கூறினார். நாட்டின் இறையாண்மையை பாதுகாப்பதில் எந்த சமரசத்திற்கும் இடமில்லை என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் தேசிய தர நிர்ணய மாநாட்டில் பேசிய அவர், ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின்போது பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு ஜம்மு காஷ்மீரில் அதிநவீன தளவாடங்களை பாதுகாப்புப் படையினர் பயன்படுத்தியதாகவும் முகாம்களில் இருந்த ஏராளமான தீவிரவாதிகள் அழிக்கப்பட்டதாகவும் கூறினார். தீரத்துடன் செயல்பட்ட இந்திய ராணுவப் படையினருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் இந்த நடவடிக்கையால் அப்பாவி மக்கள் யாரும் பாதிக்கப்படவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். இந்திய ராணுவத்திற்கு மிக குறைந்த அளவிலான பாதிப்பே ஏற்பட்டதாகவும் அவர் கூறினார். எந்த சூழலையும் எதிர்கொள்ள முழு அளவில் பாதுகாப்புப் படையினர் தயாராக உள்ளதாகவும் திரு ராஜ்நாத் சிங் உறுதிபட தெரிவித்தார்.
தமிழகத்தில் +2 தேர்வில் வெற்றி பெற்றுள்ள மாணவர்கள் தங்களுக்கு விருப்பமான பாடங்களை தேர்வு செய்து நாட்டின் வளமான எதிர்காலத்திற்கு உறுதுணையாக விளங்க வேண்டும் என்று மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் வலியுறுத்தியுள்ளார். +2 தேர்வில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சமூக வலைதளத்தில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டுள்ள அவர், வெற்றி பெறாத மாணவர்கள் சோர்வடையாமல் முயற்சி செய்து மறு தேர்வில் வெற்றி பெற வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். இன்று வெளியான +2 தேர்வில் 95.03% மாணவர்கள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். மாநிலத்திலேயே அரியலூர் மாவட்டம் 98.82% தேர்ச்சியுடன் முதலிடத்தை பிடித்துள்ளது. இந்த வெற்றிக்கு ஆசிரியர்களின் கடின உழைப்பே காரணம் என்று மாவட்ட ஆட்சியர் திரு ரத்தினசாமி எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
இன்று முதன்மையாக வந்திருக்கிறது. அதற்கான இது அவ வந்து வீக்கா இருக்கிற ஸ்டூடெண்ட் எல்லாம் எடுத்துட்டு அந்த டீச்சர்ஸை வந்து ஸ்பெஷல் கிளாஸ் வைக்க சொல்லிட்டு அவங்கள அங்க வந்து ஸ்கூல்லயே நாம வந்து படிச்சு அவங்கள டெஸ்ட் மாதிரி எழுத வச்சு இந்த வீக்கா இருக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கெல்லாம் நம்ம பேரண்ட்ஸ் டிபெண்ட் பண்ணி இல்லாம நம்மளுடைய ஆசிரியர் பெருமக்களுடைய மகத்தான உழைப்பு தான் வந்து இன்னைக்கு இவ்வளவு தூரம் கொடுத்துருக்கிறது. அரியலூர் மாவட்டம் ஒரு பின்தங்கிய மாவட்டம் என்று சொன்னாலும் கூட அந்த பேரண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேர் கூலி தொழிலாளர்களாக இருக்கிறார்கள். ஸோ அந்த இதை நம்ம கருத்தில் கொண்டு நம்ம ஆசிரியர் பெருமக்கள் தங்களது கால நேரம் பார்க்காமல் கடின உழைப்பின் காரணமாக இது சாத்தியமாக இருக்குது என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த தேர்வில் 599 மதிப்பெண் பெற்றுள்ள திண்டுக்கல் மாவட்டம் பழனியைச் சேர்ந்த மாணவி ஒருவர் எதிர்காலத்தில் ரிசர்வ் வங்கியில் பணியாற்ற விரும்புவதாக எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
ஓவியாஞ்சலி, நான் இங்கே ஸ்கூலில் படிக்கிறேன். நான் இங்கே எல்கேஜிலேருந்து படிச்சுட்டு இருக்கேன். நான் 10th, 11th and 12th இப்போ ஃபஸ்ட் மார்க் எடுத்திருக்கேன். இப்போ 12th 599 எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ரீசன்ஸ் வந்து என்னோட டீச்சர்ஸ் சப்போர்ட் அண்ட் அவங்க எனக்கு கொடுத்த கோஆப்ரேஷன், நான் அவங்களுக்கு கொடுத்த கோஆப்ரேஷன் தான். Tamil, accounts, commerce, economics, CA எல்லாத்துலேயும் சென்டம், இங்கிலீஷில் 99. ஃபியூச்சரில் என்னோட எய்ம் வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவில் ஒர்க் பண்ணணும். ஸோ நான் வந்து காம்படிட்டிவ் எக்ஸாம் பண்ண போகிறேன்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
இஸ்லாமியர்களின் நலன் காக்கும் வக்ஃப் திருத்தச் சட்டம் ஏழை இஸ்லாமியர்கள் மற்றும் மகளிர் நலனுக்கானது. வக்ஃப் நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மை, அனைத்து இஸ்லாமிய பிரிவுகளுக்கும் பிரதிநிதித்துவம், மகளிர் பிரதிநிதித்துவம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஆவணங்கள் டிஜிட்டல் மயமாக்கம், வக்ஃப் வாரியங்கள் மற்றும் உள்ளூர் நிர்வாகங்களுக்கிடையேயான ஒருங்கிணைப்பை மேம்படுத்துதல், மத வழிபாடு தொடர்பான நிர்வாகத்தில் இஸ்லாமியர்கள் மட்டுமே இடம்பெறுவர். வக்ஃப் சொத்துகள் முறையாக பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்தல், இஸ்லாமியர்களின் நலன் மற்றும் மேம்பாட்டிற்காக வக்ஃப் வருவாயை அதிகரித்தல். இந்த திருத்தச் சட்டம் சமூக நீதிக்கானது. வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
நாட்டின் முதன்மை உயர்கல்வி நிறுவனங்களில் தமிழகத்தைச் சேர்ந்த மாணவர்கள் அதிக அளவில் சேர்வதற்கு தொடர்ந்து பாடுபடுவோம் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். திருச்சி மாவட்டம் துவாக்குடியில் சுமார் 57 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்ட அரசு மாதிரி பள்ளிக் கட்டிடத்தை இன்று திறந்து வைத்த பின்னர் சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில் இதனை தெரிவித்துள்ளார். மாவட்டத்திற்கு ஒன்று வீதம் 38 மாதிரி பள்ளிகளை உருவாக்கியதாகவும் தற்போது அதற்கான நிரந்தர உட்கட்டமைப்பை ஏற்படுத்தி துவாக்குடியில் அதற்கான பள்ளியை திறந்து வைத்திருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மாதிரி பள்ளிகளில் பயின்ற 927 தமிழக மாணவர்கள் முதன்மை உயர்கல்வி நிறுவனங்களிலும் பன்னாட்டு கல்வி நிறுவனங்களிலும் பயின்று வருவதை சுட்டிக்காட்டியுள்ள முதலமைச்சர் எதிர்காலத்தில் இந்த எண்ணிக்கையை அதிகரிக்க உழைப்போம் என்றும் தெரிவித்துள்ளார். உற்பத்தித் துறையில் தமிழகம் பல்வேறு சாதனைகளை படைத்துள்ளதாக மாநில தொழில்துறை அமைச்சர் திரு TRB ராஜா தெரிவித்துள்ளார். காஞ்சிபுரம் மாவட்டம் இருங்காட்டுக்கோட்டையில் தனியார் கார் தொழிற்சாலையின் இணை நிறுவனத்தை அமைச்சர் திரு தாமோ அன்பரசனுடன் இணைந்து அவர் இன்று திறந்து வைத்தார். அப்போது பேசிய அமைச்சர் திரு TRB ராஜா, தொழில்துறை வளர்ச்சிக்காக தமிழக அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக கூறினார். தற்போது தொடங்கப்பட்டுள்ள இந்த தொழிற்சாலையின் மூலம் 255 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைப்பதுடன் இந்த பகுதியில் பொருளாதார வளர்ச்சியும் ஏற்படும் என்று அமைச்சர் தெரிவித்தார். தமிழகத்தில் 100 நாள் வேலை உறுதித் திட்டம், மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டத்திற்கு நிதி ஒதுக்கீடு செய்துள்ள மத்திய அரசுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி நன்றி தெரிவித்துக் கொண்டுள்ளார். சேலத்தில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தாம் தில்லி சென்றிருந்தபோது உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷாவை சந்தித்தபோது முன்வைத்த கோரிக்கைகள் ஒன்றன்பின் ஒன்றாக நிறைவேற்றப்பட்டு வருவதாக தெரிவித்தார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு நிலைமை நாளுக்கு நாள் மோசமடைந்து வருவதாக திரு எடப்பாடி பழனிசாமி குறை கூறினார். மாவட்டச் செய்திகள். வேலூர் அருகே உள்ள ஸ்ரீபுரம் தங்கக்கோவில் நாராயணி பீடத்தில் நடைபெற்ற சிறப்பு யாகத்தில் மத்திய இணையமைச்சர் திரு பூபதி ராஜு ஸ்ரீனிவாச வர்மா பங்கேற்றார். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் நடைபெற்ற சமுதாய வளைகாப்பு விழாவில் மாநில அமைச்சர் திரு காந்தி கலந்து கொண்டார். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளில் இயங்கி வரும் தனியார் பள்ளி பேருந்துகளை மாவட்ட ஆட்சியர் திருமதி சிவ சவுந்தரவல்லி இன்று ஆய்வு செய்தார். நாமக்கல் மாவட்டத்தில் 707 தனியார் பள்ளி வாகனங்களை ஆட்சியர் திருமதி உமா இன்று ஆய்வு செய்தார். கன்னியாகுமரியில் ரயிலில் கடத்தி வரப்பட்ட 40 கிலோ போதைப் பொருளை காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் கோவில் தேரோட்டம் இன்று நடைபெற்றது. திருவாரூரில் ஆழித்தேர் செல்லும் 4 ரத வீதிகளிலும் சுமார் 2 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்ட புதைவடம் மற்றும் மின்மாற்றி இன்று முதல் செயல்பாட்டிற்கு வந்துள்ளது. விளையாட்டுச் செய்திகள். தாய்பே ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஆயுஷ் ஷெட்டி, உன்னட்டி ஹூடா ஆகியோர் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளனர். இன்று நடைபெற்ற ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் ஆயுஷ் ஷெட்டி 21-16, 15-21, 21-17 என்ற செட் கணக்கில் இந்தியாவின் ஸ்ரீகாந்தை வென்றார். மகளிர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் உன்னட்டி ஹூடா 21-12, 21-7 என்ற செட் கணக்கில் தைவானின் she Yun லின்னை வென்றார்.
சீனாவில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சசிகுமார் முகுந்த் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இன்று நடைபெற்ற ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அவர் 6-3, 6-3 என்ற செட் கணக்கில் தென்கொரியாவின் சியோங் பின் சிம்மை வென்றார். ஈரானில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் கரண் சிங், பிரஜ்வால் தேவ் ஆகியோர் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் தேசிய பாதுகாப்பு தொடர்பான உயர்நிலை ஆலோசனைக் கூட்டம் புதுதில்லியில் இன்று நடைபெற்றது. நாட்டின் இறையாண்மையை பாதுகாப்பதில் எந்த சமரசத்திற்கும் இடமில்லை என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். +2 தேர்வில் வெற்றி பெற்ற மாணவர்கள் தங்களுக்கு விருப்பமான பாடங்களை தேர்வு செய்து நாட்டின் வளமான எதிர்காலத்திற்கு உறுதுணையாக விளங்க வேண்டும் என்று மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் கேட்டுக் கொண்டுள்ளார். நாட்டின் முதன்மை உயர்கல்வி நிறுவனங்களில் தமிழகத்தைச் சேர்ந்த மாணவர்கள் அதிக அளவில் சேர்வதற்கு தொடர்ந்து பாடுபடுவோம் என்று முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தாய்பே ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஆயுஷ் ஷெட்டி மற்றும் உன்னட்டி ஹூடா காலிறுதிக்கு முன்னேறியுள்ளனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR news Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.